தமிழ் சினிமாக்கள்ல வந்து வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து ட்ரெயின் சம்மந்தப்பட்ட சீன் வந்து எல்லா காலங்கள்லையும் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து ரயில் என்ஜின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் என்ஜின், அப்புறம் வந்து மின்சார என்ஜின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில், இப்படி வந்து இப்போ காலப்போக்கில் வர்ற எல்லா விஷயத்துலையும் வந்து ட்ரெயின் படங்கள் வந்து கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட ட்ரெயின் படங்கள் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. நம்ம அந்த மாதிரி படங்களை வந்து லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். 1968 வந்து தில்லான மோகனாம்பாள் படம். ஸோ தில்லான மோகனாம்பாள் படத்தில் வந்து சிவாஜி கணேசன் பத்மினியோட அந்த லவ் சீனும், சி.கே. சரஸ்வதி அவர்களுடைய வந்து என்ன சொல்றது பார்வையும், எஸ் பாலையாவுடைய சேட்டையும், வண்டி என்னமா ஆட்டம் ஆடுறது, ஸோ அந்த மாதிரி சீனை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரெயின் சீன்ல வந்து நல்ல பெரிய ஹிட்டு படம். அந்த சீனு வந்து நல்ல அளவு பெருசா வந்து பேசின படமும் கூட. 2005 வந்து அந்நியன் திரைப்படம். அம்பி கேரக்டர் விவேக், சதா, நெடுமுடி வேணு வண்டியில பிரயாணம் செய்யறது. பார்த்தீங்கன்னா அந்த படத்துல வந்து வாழைப்பழம் வந்து பிச்சு வாங்கிட்டு வந்திருக்கப்ப வந்து காம்பு இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்றதா இருக்கட்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல வந்து சாப்பாடு சரியில்லாம சொல்ற டைலாக்கும் சரி, கக்கூசி எவ்வளவு சரியில்லாம இருக்கு, ஸோ அப்படின்னு அந்த சீன் ஃபுல்லா வந்து ஒரு ட்ரெயின் பேக்ரவுண்ட்ல ட்ரெயின் இதில் தான் எடுத்திருப்பாங்க. 1968ஆம் ஆண்டு வந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் படம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் சார் நடித்த படம். ஒரு ட்ரெயின்ல இருக்க ஒரு தொழிலதிபர் வந்து கொலை செய்யப்பட்டு அவருடைய நகைகள்லாம் திருடு போயிடும். ஸோ அந்த திருட்டை கண்டுபிடிக்கிற மாதிரி கதை. இந்த படம் வந்து நல்ல ஹிட்டு படமும் கூட. படம் வந்து என்னன்னா அந்த ட்ரெயின் பேக்ரவுண்ட்லேயே நல்ல ஒரு சுவாரஸ்யமாகவும் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. 1991 வந்த தளபதி படம். ஓப்பனிங் வந்து ஸ்ரீவித்யா கேரக்டரு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைய வந்து ட்ரெயின்ல வந்து போற மாதிரி காமிக்கிற அந்த சீனு. அப்புறம் வந்து நடிகர் ஜெயம் ரவியோட முதல் படம் வந்து ஜெயம். வண்டி ரயில் ரயில்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அது ட்ரெயின் சம்மந்தப்பட்ட சீன் தான். ப்ளஸ் வந்து சதா சதா ஜெயம் ரவி, ஸோ அந்த காமெடி கேரக்டரும் பல சீன்கள் வந்து அந்த ட்ரெயின்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். 2007 வந்து கௌதம் மேனன் இயக்கிய பச்சை கிளி முத்துசரம், அந்த படத்தை வந்து சரத்குமார் ஜோதிகா அவங்களுடைய லோக்கல் ட்ரெயின் பயணமும், பின்னாடி வந்து சரத்குமார் எப்படி வந்து ஜோதிகாவுடைய வலையில சிக்கி மாட்டிக்கிறாரு அப்படின்ற இதெல்லாம் இருக்கும். ஸோ அவங்களுடைய அந்த பார்வை பரிமாற்றம் எல்லாமே அந்த லோக்கல் ட்ரெயின்லேயே நடக்கிற மாதிரி அந்த காட்சி அமைச்சு வச்சிருப்பாங்க. மணிரத்னத்தோட அலைபாயுதே, மணிரத்னத்தோட அலைபாயுதே படத்துல வந்து நம்ம மாதவன் சார் நடிச்சிருப்பாரு, சாக்லேட் பாய். அவர் வந்து என்னன்னா நீ அழகா இருக்கணும்னு நினைக்கலையே. ஸோ அந்த டைலாக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பேக்ரவுண்டு தான். ஒவ்வொரு இடையும் வர்றப்ப அவருடைய அந்த பொண்ணுடைய பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நோட் புக்கை வாங்கி வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி சீன் எல்லாமே இது. 2012ஆம் ஆண்டு துப்பாக்கி காட்சி, அதாவது விஜய் காஜல் அகர்வால் நடித்த அந்த கிளைமேக்ஸ் சீன் ஃபுல்லாகவே வந்து ட்ரெயினில் இதில் தான் எடுத்திருப்பாங்க. சுசி கணேசனோட 5 ஸ்டார் படம் பார்த்தீங்கன்னா பிரசன்னா கனிகா நடிச்சிருப்பாங்க. ஒரு ஃபேமஸான பாடல் காட்சியும் இருக்கும். ப்ளஸ் வந்து படத்தில் அந்த ட்ரெயின் சீன் தான் படத்தில் சில சீன் ட்ரெயின் சீன்லேயும் இருக்கும். ராம்கி அருண் பாண்டியன் இணைஞ்சு நடிச்ச வந்து இணைந்த கைகள் படத்துல வந்து அந்தி நேர தென்றல் காற்று, ஸோ அந்த சாங் வந்து ட்ரெயினில் தான் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து கிளைமேக்ஸ் சண்டை காட்சியும் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. அந்த படத்துடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி ஒரு பெரிய அளவு வந்து பேசப்பட்ட படம். கமலோட மும்பை எக்ஸ்பிரஸ் அந்த படத்துல வந்து மோட்டார் சைக்கிள்ல செல்ற ஒருவர் வந்து எப்படி வந்து ட்ரெயின்குள்ள ஏறுறாரு அந்த ஒரு சீன் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மும்பை எக்ஸ்பிரஸ் இதுல இருக்கும். மும்பை எக்ஸ்பிரஸ்ல ஊடால ஒரு சில சீனு வந்து அந்த ட்ரெயின்லயே நடக்கிற மாதிரி கதை அமைச்சிருப்பாங்க. 1970ல வந்து தேடி வந்த மாப்பிள்ளை என்ற திரைப்படத்துல வந்து எம்ஜிஆர் சோ சீன், இது வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சோ சார் வந்து டிக்கெட்ல வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வச்சுக்கிட்டு ட்ரெயின்ல வந்து பயணிப்பாரு. பாத்தீங்கன்னா அந்த சீன் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் சம்பந்தப்பட்ட காட்சி தான். சங்கரோட எந்திரன் திரைப்படம் பாத்தீங்கன்னா வந்து அந்த லோக்கல் ட்ரெயின் இது வர்றப்ப வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து கிண்டல் பண்ற சீனும் சரி, ட்ரெயின்ல நடக்கிற ஒரு ஆக்ஷன் சீனும் சரி, ஒரு வெளியில அந்த ஸ்கேட்டிங் மாதிரி எந்திரன் ரோபோட் வந்து வர்ற சீனும் சரி, எல்லாமே வந்து ட்ரெயின் தொடர்பானது. 1990ல வந்த முரட்டு காளை படம், ரஜினிகாந்த் நடிச்சது. ட்ரெயின் சீன் வந்து ஃபைட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து நல்லா சூப்பராக ஹாலிவுட்டுக்கு நிகராக அந்த படம் பண்ணியிருப்பாங்க. ஸோ முரட்டுக்காளை ஃபைட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கட்டிங் எடிட்டிங்லேயும் படம் சூப்பராக வந்திருக்கும். இது செந்தூர பூவே படம் பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேக்ஸ் சண்டை காட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இதில் தான் எடுத்திருப்பாங்க. அது வந்து ரசிகர்களின் வந்து வரவேற்பை பெற்ற படமும் கூட. இதுல வந்து பாத்தீங்கன்னா ராம்கியும் நேரேசாவும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் படம் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் ரூபினியோட அவங்க வந்து ட்ரெயின்ல போறது, எதிரிகள் வந்து குதிரையில வந்து துரத்திட்டு வர்ற காட்சியும் அந்த ஸ்டண்ட் சீன் சூப்பரா இருக்கும். செந்தூர் 1976ல வந்து ஜெய்சங்கர் நடிப்புல வந்த துணிவே துணைன்ற படம். வெளியூர்காரங்க கிராமத்துக்கு வர்றவங்க யாரும் வந்து உயிரோட இல்லை அப்படின்ட்டு பொன்னகரன்ற ஒரு கிராமத்தை பத்தி சொல்லக்கூடிய ட்ரெயின்லேயே வந்து அது துப்புர ட்ரெயின்லேயே அந்த ஊர் ட்ரெயின்ல இருந்து அந்த ஊருக்கு போவார். ஸோ அது ஒரு கிரைம் த்ரில்லர் படமாக வந்து எடுத்திருப்பாங்க. பேக்ரவுண்டு மியூசிக்லாம் வந்து ஒரு அழகமாக இருக்கும். அப்பயே வந்து அந்த படம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். 2014 வந்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இளநீர் காமெடி இருக்கும். சந்தானம் வந்து இளநீரை இதை வச்சுட்டு இப்படி எடுக்கிற அந்த இது கேரக்டரும் சரி, அப்போ தேவயானுடைய கணவர் இயக்குனர் ராஜகுமாரனோட சீனாவும் சரி, ஸோ அதுல வந்து ட்ரெயின் சீன்ல எடுத்திருப்பாங்க. தூள் 2003 வந்த தூள் விக்ரமோட ஆக்ஷன் சீனும் சரி மூவிங் ட்ரெயின்ல தான் எடுத்திருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கஜினி 2005 கஜினி சூர்யாவோட கேரக்டர், அதாவது சஞ்சய் வந்து சர்ச் பண்ற கேரக்டர், அந்த லாஸ்ட் லவ் ட்ரெயின் சீனும் வந்து அதில் தான் பண்ணியிருப்பாங்க. வாலி படத்துல வந்து அஜித்தோட சாங் வந்து ட்ரெயின்ல தான் இருக்கும். 2014-16 வந்த ரெமோ சிவகார்த்திகேயனோட செஞ்சிட்டாலி சாங் வந்து ட்ரெயின்ல தான் எடுத்திருப்பாங்க. 2016 வந்து கபாலி கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கோலாலம்பர் ட்ரெயினை காமிச்சிருப்பாங்க. ரஜினியோட அந்த கேரக்டர் பத்தி அந்த இதுல ட்ரெயின் இதுல சொல்லியிருப்பாங்க. 2016 வந்து தெரி விஜயோட சீன் அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் சீன் வந்து விஜயகுமார் சேசிங் வில்லன் சீன் எல்லாம் ஃபுல்லா வந்து அதுல தான் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து மாரி 2 தனுஷோட படத்துல வந்து போலீஸ்ட வந்து எஸ்கேப் ஆகும் சீன் ட்ரெயின்ல தான் இருக்கும். imaikka nodikal, அதாவது 2018 வந்த imaikka nodikal நயன்தாரா கேரக்டரும் சரி, அந்த விக்ரமாதித்தன் கேரக்டரும் சரி, ட்ரெயின்ல வந்து அந்த மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து அந்த கேரக்டர், அதாவது அக்கா தம்பி கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. இன்வெஸ்டிகேஷன் சீன் 2012 வந்த கும்கி, அதாவது பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு லட்சுமியோட லவ் போர்ஷன் சரி, அது வந்து ஒரு இதில் வந்து ட்ரெயின் சீன்ல வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸில் இருக்கும். 2010 வந்த மைனா திரைப்படம், அதுல வந்து பார்த்தீங்கன்னா விதாத்தோட கேரக்டர், அந்த ஓப்பனிங் சீன் கேரக்டரா இருக்கட்டும், ட்ரெயின்ல வந்து எஸ்கேப் ஆகிற சீனும் வந்து எடுத்திருப்பாங்க. பின்ன வராத படம்னா நம்ம மிஸ்கின் விஜய் சேதுபதி இணைஞ்சு நடித்த ஒரு படம் ட்ரெயின்லேயே எடுத்திருக்காங்க, அதாவது செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. இன்னும் வந்து அந்த படம் வந்து வெளிவரல. அந்த படமும் 2001 வெளிவந்த பூவெல்லாம் கேட்டுப்பாரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா தாலாட்டும் காற்றே பாட்டு வந்து அது வந்து ட்ரெயின் பேக்ரவுண்டு சீன்ல தான் இருக்கும். ஸோ அந்த அம்மா வந்து ட்ரெயின் அந்த ஜன்னல் பக்கத்துல இருப்பாங்க, அவர் வேன் அதாவது வண்டியிலேருந்து பாட்டு பாடிக்கிட்டே வர்ற மாதிரி சீன் இருக்கும். 1998 மணிரத்னத்தோட உயிரே படம் செய்ய செய்ய பாடல் வந்து ட்ரெயின்ல தான் எடுக்கப்பட்ட பாடல். மணிரத்னத்தோட அக்னி நட்சத்திரம், அதாவது பிரபுதேவாவோட ஃபர்ஸ்ட் பாடல் ராஜா ராஜாதி ராஜா சாங், அந்த சாங்கு மெயின் சாங்கு. த ஜென்டில்மேன் திரைப்படம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு சாங்கு. ஸோ கௌதமி, ஜிவி பிரகாஷோட ஃபர்ஸ்ட் பாடல் நினைக்கிறேன். சங்கே முழங்குன்னு சொல்லி ஒரு படத்துல வந்து 4 பேருக்கு நன்றின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. எம்ஜிஆர் வந்து பஞ்சாபி கேரக்டர்ல கெட்டப் போட்டு வந்து வச்சு அது ஒரு சோக பாடல். 1966 வந்த பச்சை விளக்கு படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் வந்து பாத்தீங்கன்னா ரயில் நிலைய டிரைவரா வந்து அந்த ரயில் இதுல டிரைவரா வந்து பயணிச்சிருப்பாரு. ஸோ அந்த படத்துல வந்து ஒளிமயமான எதிர்காலம் பாடல் வந்து ட்ரெயின்ல தான் எடுத்திருப்பாங்க. 1970 வந்து ராமன் எத்தனடி ராமன், அதாவது சிவாஜி வந்து சாப்பாட்டு ராமன் சிவாஜி வந்து நடிகராகி ட்ரெயின்ல வந்து பயணிக்கிற அந்த டிராவல் வந்து ட்ரெயின்ல தான் எடுக்கப்பட்டது. அந்த படத்துல வந்து சித்திரை மாதம் பௌர்ணமின்ற பாடல் காட்சியும் ட்ரெயின்ல தான் எடுக்கப்பட்டது. 1974 சிவகாமியின் சபதம், அதாவது உள்ளம் ரெண்டும் ஒன்றை ஒன்று மிஞ்சும் சொல்லி பாடல். இது வந்து ஏவிஎம் ராஜன் வாணிஸ்ரீ நடிச்சிருப்பாங்க. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா பூவெல்லாம் கேட்டுப்பாரு அந்த பாடல் ஃபார்மேட்ல தான் இருக்கும். 1987 வந்த நாயகன் படம், சக்திவேல், அதாவது மும்பையில வந்து வர்ற அந்த இன்ட்ரடக்ஷன் கேரக்டர் ஃபுல்லா வந்து அந்த ட்ரெயின் பேக்ரவுண்ட்ல தான் இருக்கும். 2013 வந்த சென்னை எக்ஸ்பிரஸ், அதாவது அந்த ராகுல் ஜேர்னி கேரக்டர் மும்பை டு ராமேஸ்வரம் வந்து ட்ரெயின் பேக்ரவுண்ட்ல தான் இருக்கும். உன்னால் முடியும் தம்பி, ஸோ அந்த படத்துல வந்து கமலஹாசன் வந்து வேலை தேடி போற மாதிரி ட்ரெயின்ல தான் எடுத்திருப்பாங்க. 1986 வந்த மௌன ராகம், அந்த கிளைமேக்ஸ் சீன், அதாவது பாத்தீங்கன்னா மோகனும் ரேவதியும் அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீன், அது படம் வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்பு உள்ள படம். ஸோ டைரக்டர் மணிரத்னத்தோட ஆரம்பகால படங்கள்ல உண்டு பெரிய அளவு பேசப்பட்ட படமும் கூட. இது திவ்யாவோட எமோஷனல் சீன் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. 1986 வந்த புன்னகை மன்னன், அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சத்தம் இந்த நேரம் அந்த பாடலுக்கு வந்து ட்ரெயின்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க. 1973 வந்த ராஜபாட் ரங்கதுரை திரைப்படத்துல வந்து ஒரே பாடல் வந்து ரெண்டு இதுல பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏழை சிறுவன் பாடும் பாடல்ல அம்மம்மா தம்பி என்று நம்பி, ஸோ இப்படி தொடங்குற பாடல். இது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிறுவன் பாடுற மாதிரி இருக்கும். பின்னாடி அதே கேரக்டர்ல வந்து என்னன்னா சிவாஜி சார் பாடுற மாதிரி பாடல் அமைச்சிருப்பாங்க. இப்ப சமீபத்துல வந்த கோட் படத்துல வந்து விஜய் நடிச்ச அந்த மெட்ரோ ஸ்டேஷன் சீன், ஒரு ஆக்ஷன் சீன் இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கோட் படத்துல சீன், அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடி இருக்க சீன். அன்னியன் 2, அது அன்னியன் 2 அது இதுக்கு இந்த படத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்த படம். அதுல வந்து கமல் வந்து சேசிங் பண்ற சீன் மெட்ரோ ஸ்டேஷன். அதாவது வந்து என்னன்னா அவரை பிடிக்கிறதுக்கு ஸ்டேஷன்ல இருப்பாங்க, மெட்ரோ ஸ்டேஷன் போற அந்த வண்டியை நிறுத்தி பின்னாடி பேக்ல வந்து வண்டியை கொண்டு வருவாரு. அந்த சீன் ஃபுல்லா அது மெட்ரோ ஸ்டேஷன் தான். 2015 வந்த வேதாளன் படத்துல வந்து இப்ப அஜித்தோட ஆக்ஷன் சீன் இருக்கும், அண்ணன் தம்பி சீனும் வந்து இருக்கும் ட்ரெயின்ல. பிரபலமான சோலை படம், அதாவது தர்மேந்திர அமிதாப் பச்சன் நடித்த படம். ஸோ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டண்ட் காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரெயின்ல தான் எடுத்திருப்பாங்க. 1965 வெளியான அன்பு கரங்கள் படம். இதுல வந்து சிவாஜி வந்து ஸ்டேஷன் மாஸ்டரா வந்து நடிச்சிருப்பாரு. 16 வயதிலே திரைப்படம். 16 வயதிலே திரைப்படம் வந்து ஓப்பனிங் சீனே வந்து ட்ரெயின் தான். ஸோ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போன ஜப்பானிக்காக காத்திருக்கும் வந்து மயிலு. ஸோ அந்த ஓப்பனிங் அப்புறம் ஏன் அப்படி அவ காத்திருக்கா அப்படின்னு சொல்லி பிளாஷ்பேக்ல வந்து கதை சொல்ற மாதிரி போகும். போகும் ரயிலு படம், இதுவும் பாரதிராஜா படம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சுதாகர் நடிச்சிருப்பாரு. ஸோ காதலன் காதலி வந்து என்னன்னா ஊரை பகைச்சிக்கிட்டு ட்ரெயின்ல வந்து போற மாதிரி சீன் இருக்கும். மூன்றாம் பிறை படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவி வந்து மனநல குன்றிய பெண். ஸோ அவரை வந்து பராமரிக்கிறதுக்காக கமல் இருப்பாரு. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து நல்லா ஆகி ட்ரெயின்ல போற காட்சி, இவர் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற சீன். அதாவது வந்து ஸ்ரீதேவியை வந்து பாத்தீங்கன்னா அந்த அப்பாவி கேரக்டர்ல ஒரு மனநலம் குன்றிய கேரக்டர்ல நல்லா நடிச்சிருப்பாங்க. ஸோ ஸ்ரீதேவி கேரக்டர் மிஞ்சுற மாதிரி ஒரு சீன் வந்து கமலுக்கு அமைஞ்சிச்சு. ரெண்டாவது வந்து கமலுக்கு வந்து இது வந்து தேசிய விருது பெற்று தந்த படமும் கூட. அகத்தியனோட காதல் கோட்டை. ஸோ தேவயானி, அஜித் குமார். ஸோ அவங்க வந்து ஒருவரை ஒருவர் வந்து பார்க்காமலே வந்து காதலிப்பாங்க. ஸோ அப்படி காதலிக்கிறப்ப வந்து ட்ரெயின்ல வந்து சொட்டர் மூலமா வந்து இவன் தான் தன் காதலன்றதை வந்து உறுதிப்படுத்துற சீன். தோட வந்து ரிதம் படம் பார்த்தீங்கன்னா மீனா அர்ஜுனுடைய அந்த ட்ரெயினுடைய ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாதாரண ஒரு பேச்ச ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்குள்ள ஒரு காதல். ஸோ எப்படி வந்து அவங்க வந்து பிரிகிறாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை பரிமாற்றங்கள் அந்த ஆரம்ப சீன் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின்ல தான் இருக்கும். டி ராஜேந்தரோட வந்து ஒருதலை ராகம். ஸோ கல்லூரி மாணவியோட காதலை சொல்ற படம். ஸோ இந்த படம் வந்து ட்ரெயின்லேயே எடுத்திருப்பாங்க.
அவருக்கு அடுத்த படம் வந்து ரயில் பயணங்களில். ஸோ இந்த படமும் வந்து ட்ரெயின் சீன் வந்து உள்ள சீன் தான், உள்ள படமும் தான். ரயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கதாபாத்திரமாகவே மாறி படத்தில் வந்து ஒரு பாடல் காட்சியாக இருக்கட்டும், ஒரு சண்டை காட்சியாக இருக்கட்டும், ஒரு சின்ன சீனுக்காகவும் ரயில் வந்து தேவைப்பட்டுச்சு. ஸோ சினிமாவுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பயணங்கள் வந்து என்னன்னா கூடவே வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு தவிர்க்க முடியாததும் கூட.